மானை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்பெண்ணு காசும் பிறப்பும் கலகலப்ப கைவேத்து வாசன் அருங்குழல் ஆட்சியர்.
மத்தினாலோசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய்.
கீழ்வானம் என்று எருமை சிறுவீடு மெய்வான் மறந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றானை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்துகின்றோம் கோதுகலமுடைய.
பாவாய் எழுந்திராய் பாடிப் பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டியாம் சேவித்தால் ஆவா என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய்.
பூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலணிவேல் கண்வளரும் மாமன் மகளே மணி கதவம் தாழ்திரவாய் மாமீ இருப்பீரோ உன்மகள்தான்.
ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய்.
நோற்று சவர்க்கம் போகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாட்டத்துழாய் மொழி நாராயணன் நம்மால் போற்றவரை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள்.
கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தோற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய்.
கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளறிய சென்று செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே குற்றவல்குல் புனமையிலே போதராய்.
சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகிழ்வண்ணன் பேர்பாட சிற்றாதே நீ ஏற்ற குரங்கும் பொருளேலோர் ஆவாய்.
கரைத்திளங்கத்தெருவை கன்று கிறங்கி இழைத்த முனைவழியே நின்றுமால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் வனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி.
சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்து கினியானை பாடவும் நீ வாய்திரவாய். இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய்.
புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவைகளமுக்கார் வெள்ளி இருந்து வியாழ உறங்கிற்று.
சிலபிறகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய்.
உங்கள் முழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர் வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செம்பல் கொடுப்போரை வெம்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார்.
எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்குடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய்.
எல்லே இளங் சில்லென்றையேன் நங்கை மேல் போதருகின்றேன் வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயெழுதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக.
கொல்லை நீ போதாய் உனக்கென்ன வேருடையை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றடிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய்.
நாயகனாய் நின்ற நந்த கோபனுடைய கோயில் காப்பானே கொடிதோன்றும் தோரணவாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்திரவாய் மயர் சிறுமையரோ உமக்கு.
அரைவரை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் திரளப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவம் நீ கேலோர் எம்பாவாய்.
நாயகனாய் நின்ற நந்த கோபனுடைய கோயில் காப்பானே கொடிதோன்றும் தோரணவாயில் காப்பானே மணிக்கதவம்.
அரைவரை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவம் நீ கேலோ ரெம்பாவாய்.
அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய் கோபாலார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய்.
அம்பரமோடு அருத்தூங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய் செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய்.
உந்து மதகளித்தன் ஓடாத தோல்வலியின் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமலம் குழலி கடந்திரவாய் வந்தெங்கும் ஓடி அழைத்தனகான்.
மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கோவினகான் பந்தார் விரலி உண்மை துணன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வலையொழுப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
உந்து மதகளித்தன் ஓடாத தோல்வலியின் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமலம் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோடி அழைத்தனகான்.
வந்தார் விரலி உண்மை துணன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொழிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
குத்தின் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்திறவாய்.
மாய்த்திடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலள ஓட்டாய்க்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கிள்ளையால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலடாய் செப்பமுடையாய் திருவுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலடாய்.
செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலடாய் உக்கமும் தட்டுடையும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய்.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பல் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் குற்றமுடையாய் பெரியாய் உலகிலே.
தோற்றமாய் நின்ற சுடரே துயிலடாய் மாற்றார் உனக்கு வளைந்தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய்.
அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் மல்லிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து வலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே.
செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டெங்கள் மேல் நோகம் இழிந்தேலோர் எம்பாவாய்.
மாரி மலை முழஞ்சில் மண்ணு கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி உயிர் உங்க எப்பாடும் வேர்ந்துரி மூடி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு.
போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனை போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளிலோர் எம்பாவாய்.
மாரி மலை முழஞ்சில் மண்ணு கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் உங்க எப்பாடும் வேந்துதறி மூடி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு.
போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளிலோ ரெம்பாவாய்.
அன்று உலகமளந்தாய் இலங்கை செற்றாய் திரள் போற்றி பொன்ற சகடமதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி.
குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏந்தி பறை கொள்வான் என்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய்.
அன்று உலகமளந்தாய் அடி போற்றி. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திடல் போற்றி. கொன்ற சகடமுதைத்தாய் புகழ் போற்றி. கன்று குடிலாய் எரிந்தாய் கடல் போற்றி.
ஒன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் என்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலனாகித் தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில்
நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறிந்திட்டு வந்தோம். மிகையாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச சனியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே.
பாலன் போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே. சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே. கோல விளக்கே கொடியே விதானமே இல்லையாய் அருளேலோர் எம்பாவாய்.